போல நோவாவுக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது நோவா கூட இன்னும் ஏதோ அநேகர் இருந்திருக்க வேண்டும். நோவான்னு சொல்லும் பொழுது நோவாவுக்கும் அப்படின்னு சொன்னா அது வேற, நோவாவுக்கோ அப்படின்னா அங்க இருக்கிற 1000 பேர்ல 999 பேரை விட்டு விட்டு நோவா என்கிற தேவ பிள்ளைக்கு மட்டும் கர்த்தர் அங்கே கொடுத்ததான பாதுகாப்பும் ஆசீர்வாதம் உயர்வு. அதை தான் கிருபை என்று என் வேதம் சொல்லுகிறது. என்ன பாவம் வேணாலும் பண்ணிக்கலாம், இயேசு சிலுவையிலே மரித்து நம்முடைய பாவங்களுக்காக எல்லாவற்றையும் பரிகாரம் செய்து முடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி இதுதான் கிருபைன்னு சொல்லி என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்றாங்களா, அது கிருபை அல்ல. ஒரு பாவியை பார்த்து நான் உனக்கு மன்னிப்பு தருகிறேன், மறுவாழ்வு தருகிறேன், ஏகேன் உனக்கு ஒரு சான்ஸ் தருகிறேன், இனி பாவம் செய்யாது இருப்பாயாக சொன்னாரே, அதுதான் தேவ கிருபை என்று நான் சொல்லுகிறேன். இந்த சத்தியத்தின்படி சபை வளர வேண்டும். இந்த சத்தியத்துக்கு உட்படுவீர்கள் என்றால் கிருபை உங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைக்க வல்லமையுள்ளதாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர், இயேசு நல்லவர். இப்ப நோவாவுக்கோன்னு சொல்லும் பொழுது அவர் பின்னாடி இருந்ததான கூட்டம் என்ன நடந்துச்சு வாசிங்க. 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இப்பொழுது நோவா பிறந்து அவருடைய வாழ்க்கையில 500வது வயசு. எத்தனாவது வயசு? நோவாவுடைய 500வது வயசுல 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து 5:32 போட்டிருக்கு. சேம், காம், யாபேத் என்பவர்களை பெற்றான் என்று சொல்லி போட்டிருக்கு. இந்த 500வது வருஷத்துல இருந்து 600வது வருஷத்துக்கு நோவா வருகிறார். எத்தனாவது வருஷத்துக்கு வருகிறார்? கதையல்ல, நிஜம், சத்தியத்தை எழுதுகிறேன். எப்படி கிருபை அவருக்குள் செயலாற்றியது, கர்த்தருடைய கிருபை பெற்ற நோவாவுக்கு அவர் கொடுத்திருக்கிற அங்கீகாரம் என்ன, அதை தான் தியானிக்கணும்னு நான் விரும்புகிறேன். தூங்குறவர்களுக்காய் கோடி ஸ்தோத்திரம். விழித்திருந்து கிருபை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்காய் கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவராய் இருக்கட்டும். ஆமென். இப்போ 500வது வயதிலிருந்து இப்போ 600 வயசு நோவா வருகிறார். 100 வயதில் அவருடைய பிள்ளைகளும் இளைஞர்களாய் வாலிபர்களாய் வந்து விட்டாங்க. அவர்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே மொத்தம் 8 பேர் இருக்கிறாங்க வசனத்தின்படி. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நோவா, நோவாவின் மனைவி, நோவாவுக்கு 3 பசங்க, அவங்களுடைய 3 மனைவி, ஆக மொத்தம் 8 பேர். குழந்தைகளை குறித்து எழுதப்படலை. இல்லாத ஒன்றை நாம் இருக்கிறது போல சொல்வதற்கு நமக்கு அதிகாரமும் கிடையாது. பேதுரு 1 பேதுரு 2 பேதுரு 2லையும் எழுதும் பொழுதே சொல்லுகிறார், நோவாவோட 8 பேர் மாத்திரம், நோவாவோடு சேர்த்து 8 பேர் மாத்திரம் காக்கப்பட்டார்கள் என்று சொல்லி அவர் எழுதுகிறார், விசுவாசிக்கிறார். அதன் அடிப்படையில் நானும் 8 பேர் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை குழந்தைகளாக இருப்பாங்க என்று சொன்னால் அங்கே இருந்திருந்து நிச்சயம் நோவாவினுடைய மனைவி பிள்ளைகளுக்கே கிருபை கொடுத்தவர் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாய் கொடுக்க என் இயேசு மிகவும் அன்புள்ளவராக தான் இருந்திருப்பார். அதில் ஒரு குடும்பத்துக்கு 2 குழந்தைன்னு வச்சாலும், அவங்க ஒரு 6 பேர்னே வச்சாலும், 14 பேரே இருந்தாலும் 14 பேருக்கும் கர்த்தர் கிருபை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
தேவ கிருபை இப்பொழுது 600வது வயது வரும் பொழுது ஒரு காரியத்தை செய்கிறது. என்னன்னா, ஆண்டவர் பார்க்கிறார், தம்மால் உண்டாக்கப்பட்டதான பூமி எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறார். என்ன நடக்குது? இது எப்ப நடக்குது? நோவாவுடைய 600வது வயதில் நடக்கிற சம்பவம். வாங்க பார்க்கலாம். மனுஷர் பூமியின் மேல் பெருக துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இது வரைக்கும் விட்டுருங்க, இப்போ கவனிங்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கு மனுஷனோட போராடுவது இல்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார். அந்நாட்கள் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளோட கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்ற போது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களாய் ஆனார்கள். 5வது வசனம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் என் கர்த்தர் கண்டு நோவாவின் 600வது வயதில் ஒன்றை ஆரம்பிக்கிறார். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. அதனால் எடுத்த முடிவு 7வது வசனம், அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது. என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர்? பூமியில முறைகட்டத்தனமான காரியம், பாவம் அக்கிரமம் மிகுந்து வளர்ந்து வருகிறது. என் ஆண்டவர் தான் மனுஷனை உண்டாக்குனார். எதற்காக? தூய வாழ்க்கை வாழணும், என்னோட வாழணும். ஆனால் நடந்தது என்ன? வேறு யாரோட வாழ்ந்து முறைக்கட்ட வாழ்ந்து சித்தம் இழந்து போய் இச்சை மேற்கொண்டு அக்கிரமம் பலுகி பெருகி போயிருச்சு. அப்போது ஆண்டவர் பார்த்தார், இவனை உண்டாக்குனது, அதனால் நான் வருத்தப்படுகிறேன். விசனம்னா இரிட்டேட்னு இங்கிலீஷில் போட்டிருக்கு. ஆண்டவருக்கு இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. யாரு? நம்முடைய மனிதர்கள். அப்போ ஒரு முடிவு எடுத்தார், இனி நான் படைத்த மனுஷர்களை பூமியில வைக்கக்கூடாது, ஊரும் பிராணிகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் நான் நிக்கிரகம் பண்ண போறேன், அழிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் முடிவு எடுத்தது என்ன? பூமி முழுவதும் எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். நம்பர் 1 குடும்பம் அழிக்கப்பட வேண்டும். நம்பர் 100 இருக்கிற குடும்பம் அழிக்கப்பட வேண்டும். 1000வது நம்பர்ல இருக்கிறதான குடும்பம் அழிக்கப்படணும்னு சொல்லி எத்தனை குடும்பம் இருக்கோ எல்லா குடும்பத்தையும் பார்த்து அவங்க வளர்க்கிற மிருகங்களை பார்த்து அழிக்கப்படட்டும், அழிக்கப்படட்டும், அழிக்கப்படட்டும் சொன்னா அங்கே ஒரு குடும்பம் இருக்கிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நோவாவினுடைய குடும்பம். எல்லாத்தையும் அழிடா, ஆனா இந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
ஆண்டவர் அழிக்கிறதுக்கு ஆள் அனுப்பியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா இவரு அழிடா, அவருடைய மிருகம் அழி, பண்ற கொடுமைக்கு சேட்டைக்கும் தண்டனை அழி. இங்க ஒருத்தர் வராரு, குடும்பமா 8 பேர் அடங்கினவர் வராரு. பேர் என்ன? நோவா. நோவாவை அழிக்காத, நோவாவுக்கோ என் கண்களில் கிருபை கிடைத்தது. தேவ கிருபை பெற்ற நோவா பிழைத்து கொண்டார், காக்கப்பட்டார், பேசப்படுகிறார். அந்த கிருபை நமக்கு கிடைக்க வேண்டும். சந்தோஷம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எதை வைத்து கர்த்தர் அழித்தார்? மழையை பெய்ய வைத்தார். நோவாவை கூப்பிட்டு சொன்னார், இப்படி ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இந்த மழையை பெய்ய வைப்பேன். நான் எடுத்த தீர்மானத்தின்படி உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன். நான் படைத்த பூமியை நான் அழிக்கப் போகிறேன். நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன். நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து இத்தனைக்கு இத்தனை அகலத்தில் இந்த முழம் அளவில் ஒரு மிகப்பெரிய பேழையை நீ செய்ப்பா. மிகப்பெரிய பேழையை செய். உன் குடும்பம் அதில் சேர்ந்து கொள். உனக்கு தேவையான ஆகாரத்துக்கு தேவையான பொருளை ஏற்றுக்கொள். நான் சொல்லுகிற சில வகை விலங்குகள், மிருகங்கள், பறவைகள், இது எல்லாவற்றையும் ஜோடி ஜோடியாக, ஒவ்வொரு ஜோடியாக உன் பேழைக்குள்ளே ஏற்று, உன் பேழைக்குள் ஏற்று. நம்முடைய வாக்குத்தத்தத்தில் பார்த்தீங்கன்னா பேழையும் ஜோடி ஜோடியான மிருகங்களும் அந்த பிக்சரில் இருக்கும். புரிய வண்ணமாய் சொல்லுகிறேன். ஒவ்வொரு ஜோடி தான் ஏற்றப்பட வேண்டும். 7வது அதிகாரத்தில் ஆண்டவர் அழிக்கிற அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா மிருக ஜீவங்கள் அநேகம் அழிக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஏன் ஒவ்வொரு ஜோடியை அனுப்புகிறார்? அழிக்கப்பட்டு மீண்டும் புதிதாய் பரிசுத்தமாய் ஒழுங்கு கிரமமாய் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு ஜோடி விலங்கை, ஒரு ஜோடி மிருகத்தை, ஒரு ஜோடி பறவையை நீ உன் பேழையில் வைத்து பத்திரப்படுத்து. ஆமீன் சொல்லுங்க. சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா? 40 பேரை கூட்ட முடியுதா? ஒன்றா ஒரு மனமாக சேர்ந்து ஆராதிக்கிறதுக்கு வழி நடத்த முடியுதா? 38 பேர் விழித்திருந்தாலும் 2 பேர் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆராதனை தூங்குறீங்கல்ல, ஆமாவா இல்லையா? 40 பேர் வர முடியுதா? ஏதாவது ஒரு வகையில் ஒரு அட்டண்டன்ஸுக்கு உழுகுதல் ஆப்ஷன் உழுகுதில்ல. தேவ மனிதர் இவர், அவருடைய மனைவியை சமாளிக்கிறதே பெரிய விஷயம். நான் நம்புகிறேன், கண்டிப்பாக கஷ்டம்தான். ஐயா எடுத்து இவ்வளோ அகலத்தில் செஞ்சு கார்பெண்டரிங் ஒர்க் ஆரம்பிச்சார்னா இந்த அம்மா வாய் சும்மா இருக்காதுல்ல. ஏவாளம்மாவுடைய அந்த சந்ததியில் வந்தவங்க தானே, சும்மா ஒரு 9 தலைமுறை பார்த்தவங்க தானே. இந்த அம்மா வாய் சும்மா இருந்திருக்குமா? இவர் ஒரு அளவு பட்டார்னா என்ன அப்பா சும்மா இருங்க, இந்த அளவு போடுங்க, இந்த அம்மா நோண்டி இருக்கும். பொறுமையோடு உட்கார்ந்து செய்தார் என்று பேதுரு சொல்லுகிறார். நீடிய பொறுமையோட நோவா காத்திருந்து வேலைகளை செய்தார். வசனம் சொல்லி முடிகிறது. 6:22 எழுதப்பட்டிருக்கிறது, நோவா அப்படியே செய்தான். எப்படியே? ஆண்டவர் சொன்ன இந்த பெரிய வேலையை அப்படியே செய்து முடித்தார்.
ஆதியாகமம் 7:5 எழுதப்பட்டிருக்கிறது, நோவா தனக்கு கர்த்தர் என்னெல்லாம் கட்டளையிட்டாரோ அதன்படி மட்டும் செய்தார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய கட்டளையை செய்து கொண்டிருக்கும் பொழுது தன் மகன் 3 பேரும் மருமகள் 3 பேரும் பேசுகிறார்கள். தன் மனைவியும் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஊர்க்காரன் நக்கல் பண்ணியிருக்கலாம், கிண்டல் பண்ணியிருக்கலாம், அவமதித்திருக்கலாம். எதையும் கண்டுகொள்ளவில்லை. என்னை அழைத்து என் ராஜா என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்வேன் என்று செய்தார். செய்தார். நான் சொல்றத செய்வாருன்னு தெரியும். அதனால தான் கிருபை நோவாவுக்கு மட்டும் கிடைத்தது. நடந்த காரியம் ஆண்டவர் சொன்ன பிரகாரமாக எல்லாவற்றையும் பேழைக்குள் அனுப்பி ஆயிற்று. மழை வந்தது, பேழை நின்று கொண்டே இருக்கிறது. 40 நாள் பெரும் மழை எப்படி இருக்கும் பாருங்க, வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய மலைகள் இருக்குல்ல, மலையிலிருந்து அதிகமான தூரத்தில், அது 15 அடி முழம் ஏதோ ஒரு கணக்கு போட்டிருக்குது பாருங்க, நான் பார்த்த அப்புறம் பைபிள் ஸ்டடியில் சொல்கிறேன். அந்த மலையே இந்த வெள்ளை தண்ணி மழை தண்ணி மூடிருச்சு. அதுக்கு மேலே பல அடி உயரத்தில் இந்த பேழை மிதந்து கொண்டே போயிருக்குன்னு சொன்னால் எவ்வளவு மழை தண்ணி வந்திருக்கும். சொன்ன மாதிரி 40 நாள் மழை பெய்தது. 40 நாள் மழை பெய்து முடிந்து பூமி எங்கும் தண்ணியாக இருக்கிறது. அந்த தண்ணியெல்லாம் வற்றி போகிறதுக்கு 150 நாள் ஆனது. எத்தனை நாள் ஆனது? 150 நாள் அவர் காத்திருக்க வேண்டியதான ஒரு சூழல் இருந்தது. பிறகு என்ன நடந்ததுன்னா, கண்டுபிடிச்சிட்டாரு தண்ணியெல்லாம் வத்திருச்சுன்னு. இது போய் ஒரு இடத்துல போய் ட்ராப் ஆகி இந்த பேழை நிற்கிது. அந்த பேழையை கொப்பேருங்கிற மரத்தில் செய்கிறாரு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, சாதாரண மரமாக இருந்தால் 150 நாள் தண்ணிக்குள்ளேயே அந்த பேழை இருக்குன்னா கப்பலாலே அது ரொம்ப கஷ்டம்தான். ஆமாவா இல்லையா? அது மெயின்டைன் பண்ணி இன்ஜின் ஒர்க்லாம் பண்ணாதான் உண்டு. ஆனால் இது சாதாரண பேழை, அது கர்த்தரால் உண்டாக்கப்பட்டபடியினால் கொப்பேர் மரத்தினால் அது காக்கப்படலை, கர்த்தரால் உண்டாக்கப்பட்டபடியால் அது காக்கப்பட்டது. கொப்பேர் மரத்தை குறித்து சிலர் ரொம்ப அதிகமாய் உயர்த்தி வச்சு பேசுவாங்க. கொப்பேர் மரத்தினால காக்கப்படவில்லை பேழை, தேவ கிருபை பெற்ற பேழை அது தண்ணியில் 150 நாள் இருந்தாலும் காக்கப்பட்டது. எந்த நோ ஆக்சிடென்ட், விபத்துகள் நோ. ஒரு இடத்துல போய் டிராப் ஆனது. அந்த இடத்துக்கு பேரு அரராத்துங்கிற மலை. இன்றும் சரித்திரம் பேசுகிறது, கூகுளில் போய் பாருங்க. நின்ற உடனே ஆண்டவருக்கு பலி செலுத்தி நன்றி செலுத்துகிறார். என்ன பாஷை சொல்ல வரீங்க? நடந்த இந்த சம்பவத்தில் அநேகர் மரித்து போனார்கள். அநேகர் இல்லை, எல்லாரும் மரித்து போனார்கள். எல்லாரும் வாழ்க்கை இழந்தார்கள். கண்ணுக்கு முன்னாடி 3 சம்பவம் நடக்கிறது. 3 சம்பவத்திலே ஒன்றை அவர் காட்டுகிறார். நோவா மேல ஆண்டவர் வச்சிருக்கிற அக்கறை, நோவாவுக்கு அவர் கொடுத்த முதலிடம், நோவாவுக்கு அவர் வைத்த கிருபையினால் உண்டான விளைவு, அதை குறித்து தான் இன்று செய்தியாக சொல்ல விரும்புகிறேன். அதை அர்ப்பணத்தோடு கேட்க விரும்புகிறவர்களுக்காய் கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன்.